கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரோடும் ஒரு சிறிய தியானத்தை கர்த்தருடைய கிருபையிலே எடுத்து வந்திருக்கிறேன். இன்றைய நாள் தியானத்தினுடைய தலைப்பு தவறான தீர்மானங்களை, தவறான தெரிந்து கொள்ளுதல்களை செய்யாதீர்கள். அன்பானவர்களே, மீண்டும் அந்த தலைப்பை சொல்லுகிறேன். தவறான தீர்மானங்களையும் தவறான அல்லது தெரிந்து கொள்ளுதலையும் செய்யாதீர்கள். எங்களுக்கு கஷ்டமான சில சூழ்நிலைகளோ அல்லது சில வேளைகளிலே நல்ல ஆசீர்வாதமான நிலைகள் வந்தால் கூட, இப்படியாக நாங்கள் தேவனுக்குள்ளாக நாங்கள் நிதானித்து தீர்மானங்களை எடுக்காமல், தேவனுடைய வார்த்தைகளின் பிரகாரம் நிதானித்து தீர்மானங்களையோ தெரிந்து கொள்ளுதல்களையோ செய்யாமல், சில வேளைகளிலே தவறான தீர்மானங்களை, தவறான தெரிந்து கொள்ளுதல்களை நாங்கள் செய்கிறோம். அன்பானவர்களே, அந்த தவறான தீர்மானங்கள், எடுக்கிற தவறான தீர்மானங்கள், தவறான தெரிந்து கொள்ளுதல்கள் எங்களுடைய ஆசீர்வாதங்களுக்கு அது தடையாக மாறிவிடும். எங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றங்களுக்கு அது தடையாக மாறிவிடும். இந்த தவறான தீர்மானங்கள் அல்லது தவறான இந்த தெரிந்து கொள்ளுதல்கள் அன்புக்குரியவர்களே, எங்களுக்கு எடுப்பதற்கு சுதந்திரம் இருக்கிறது. ஆமென். நல்ல தீர்மானங்களையும் எல்லாவற்றையும் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் நன்மையையும் தீமையையும் ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் எல்லாவற்றையும் முன்பாக வைத்திருக்கிறார். அந்த தெரிந்து கொள்ளுகிற அந்த தீர்மானம் எடுக்கிற அந்த சுதந்திரத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறார். அதனாலே அன்பானவர்களே, நாங்கள் தவறான தீர்மானங்களை எடுத்து தவறான தெரிந்து கொள்ளுதல்களை செய்து நாங்கள் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாதவர்களாய் மாறிவிடக்கூடாது. அதனால் தான் நான் சொல்லுகிறேன், தவறான தீர்மானங்களை, தவறான தெரிந்து கொள்ளுதல்களை நாங்கள் எடுக்கக்கூடாது. அது சில வேளைகள் எங்களுடைய கஷ்டமான சூழ்நிலைகளிலே எங்களுக்கு ஒரு நெருக்கம் போல சில விடயங்கள் வரும் பொழுது, அது சில வேளைகள் எங்களுக்கு ஒரு பண தேவைகள் வருகிறது என்று சொன்னால், அந்த பண தேவையை சரியான முறையிலே கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரம் அதை நாங்கள் சந்திப்பதற்கு பிரயாசப்பட வேண்டும். இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அதை தவறான முறைகளிலே ஒரு அதை பெற்றுக்கொள்வதற்கான செயல்களை, முறைகளை நாங்கள் ஒரு தீர்மானம் பண்ணி நாங்கள் அதற்குள்ளே போய்விடக்கூடாது. ஆகவே இதே போலதான் எங்களுக்கு எந்த நிலைகளிலும் எங்களுடைய வாழ்க்கையிலே பல சூழ்நிலைகள் எதிராக வரலாம், போராட்டங்கள் வரலாம், பல ஒதுக்கப்படுதல், உதாசீனப்படுத்தப்படுதல், இப்படியாக அவமானப்படுத்தப்படுதல், தீமை செய்கிற பல விடயங்கள் வரலாம், பலர் எங்களை கைவிடுகிறவருக்கு போல ஒரு நிலைமைகள் வரலாம். இந்த நேரங்களில் எல்லாம் அன்பானவர்களே, நாங்கள் தேவனுக்குள்ளாக தான் நாங்கள் அந்த நேரத்திலே நல்ல ஒரு தேவனுக்குள்ளான ஒரு வாழ்க்கை அல்லது தேவனுக்குள்ளான வழிகள் தெரிவு செய்ய வேண்டியதை ஒழிய தவறான தீர்மானங்களை, என்ன எனக்கு இப்படி ஒரு போராட்டம் வந்திருக்கிறது, ஆண்டவர் இருந்தால் ஏன் இப்படி என்று சொல்லி அப்படியெல்லாம் யோசிக்காமல், எனக்கு இப்போ இந்த நேரத்திலே எனக்கு ஒரு உதவி தேவை, ஆனால் எனக்கு யாரும் இல்லை, ஓகே ஏதாவது ஒரு தவறான காரியங்களை செய்து அந்த உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி அன்பானவர்களை நாங்கள் தவறான தெரிந்து கொள்ளுதல்களையும் நாங்கள் செய்துவிடக்கூடாது. வேதத்திலே பாருங்கள், அங்கே 1 கொரிந்தியர் 10:23 6:12 சொல்லப்படுகிறது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. 6:12 சொல்லுகிறது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்படேன். ஆகவே இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்லுகிறார்? எல்லாவற்றையும் அனுபவிக்கிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் உண்டு, எல்லாம் தகுதியாயிராது, எல்லாம் எங்களுக்கு பக்தி விருத்தியை உண்டாக்காது என்று சொல்லுகிறார். அதனாலே அவர் சொல்லுகிறார், ஒன்றுக்கு நான் அடிமைப்படேன் என்று சொல்லி. ஆகவே அன்பானவர்களே, எங்களுக்கு நான் என்ன இந்த கருத்தை சொல்லுகிறேன் என்றால், எங்களுக்கு தெரிவு செய்கிறதற்கு, தவறான தீர்மானங்களை எடுப்பதற்கும், தவறான தெரிந்துகளை செய்வதற்கும் எங்களுக்கு அந்த சுதந்திரம் இருக்கு. ஆனால் எடுக்கக்கூடாது. அதுதான் நான் சொல்லுகிறேன். அது எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தராது. ஆகவே நான் இதை எதற்கு நான் ஒப்பிடுகிறேன் என்றால், எதற்கு முக்கியப்படுத்துகிறேன் என்றால், எங்களுடைய ஒரு கஷ்டமான சூழ்நிலைகளிலே அன்பானவர்களே, நாங்கள் ஒரு தவறான தீர்மானங்களை கர்த்தரை விட்டு, கர்த்தருடைய வார்த்தையை விட்டு அன்புக்குரியவர்களே, நாங்கள் எந்த விடயத்திலும் ஒரு தவறான முடிவுகளை, தவறான தீர்மானங்களை எடுத்து விடக்கூடாது. நான் உதாரணங்களை சொல்லுகிறேன் பாருங்கள். ஏசாவை குறித்து ஆதியாகமம் புஸ்தகத்திலே சொல்லப்படுகிற காரியம் 25:29 வாசிக்கிறேன் பாருங்கள். ஒரு நாள் ஏசா வெளியிலிருந்து களைத்து வந்தபோது யாக்கோபு கூழ் சமைத்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஏசா யாக்கோபை நோக்கி, அந்த சிவப்பான கூழிலே நான் சாப்பிட கொஞ்சம் தா, இளைத்திருக்கிறேன் என்றான். இதனாலே அவனுக்கு ஏதோம் என்கிற பேர் உண்டாயிற்று. அப்பொழுது யாக்கோபு, உன் சேஷ்ட புத்திர பாகத்தை இன்று எனக்கு விற்று போடு என்றான். அதற்கு ஏசா, இதோ நான் சாகப் போகிறேனே, இந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு என்றான். பாருங்கள் அன்பானவர்களே, இங்கே ஏசாவுடைய விடயத்தை பாருங்கள். அவன் எவ்வளவு ஒரு தவறான ஒரு தெரிவு செய்தார், அல்லது ஒரு தவறான ஒரு தீர்மானம். அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை ஒரு வேளை போஜனத்துக்காக அவன் சொல்லுகிறான், சரி களைத்து போயிருக்கிறேன், அவனுடைய சரீரம் பசியாய் இருக்கிறது என்பது ஒத்துக்கொள்ளலாம். ஆனால் அதற்காக அன்புக்குரியவர்களே, அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சேஷ்ட புத்திரபாகம், அதிலே அங்கே முதல் பிறந்த பிள்ளைக்கு கொடுக்கப்படுகிற ஆசீர்வாதங்கள் அந்த சேஷ்ட புத்திரபாகம் என்ற விடயத்துக்குள்ளே பல ஆசீர்வாதங்கள் அடங்கி இருக்கிறது என்று வேதம் சொல்ல. அதை குறித்து சொன்னேன்னா அதிக நேரம் பிடிக்கும். நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை பாருங்கள், ஒரு தவறான ஒரு தீர்மானம் பண்ணுகிறான். எனக்கு சாப்பாடு வேணும், எனக்கு சாப்பாடு தான் முக்கியம், இதெல்லாம் கர்த்தரும் முக்கியம் இல்லை, கர்த்தற்ற வார்த்தையும் முக்கியம் இல்லை என்று சொல்லுகிறது போல இங்கே ஏசா ஒரு தவறான தீர்மானம் பண்ணினான். நான் சாகப் போகிறேன், களைத்து, உண்மைதான், இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அன்பானவர்களே, வேதம் என்ன சொல்லுகிறது? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஆமென். ஆகவே அன்பானவர்களே, நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், இந்த ஏசா தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை அவன் அந்த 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 கூழிலே வைத்த ஒரு ஆசையினாலே அந்த ஒரு வேளை அந்த ஒரு போஜனத்துக்கென்று வேதம் சொல்லுகிறது, தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்டானாம். ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் எப்பொழுதும் ஒரு உறுதியாக இருக்க வேண்டும் கர்த்தரிடத்திலே. எங்களுடைய ஜீவன் போனாலும், ஆமென், எங்களுடைய ஜீவன் போனாலும் கர்த்தருடைய வழியை விட்டு நாங்கள் தவறான தீர்மானங்களை, தவறான தெரிவுகளை நாங்கள் செய்துவிடக்கூடாது. அது எங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை. இப்படியான சில வேளைகளிலே எங்களுக்கு ஒரு இப்படியான ஏசாவை போல சில களைப்புகள், இப்போ சில போராட்டங்கள், சில எதிர்ப்புகள், இப்படி எங்களுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு நொந்து போகத்தக்கதான நிலைமைகள், வேதனைப்படுவதற்கு ஏதுவான நிலைமைகள் எங்களுக்குள்ளே வந்தாலும் அன்பானவர்களே, கர்த்தரிடத்திலே நாங்கள் சொல்ல வேண்டும். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலது நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. இந்த ஒரு பசியான வேளை, ஏசாவை போல சில வேளைகள் எங்களுக்கு வரலாம். ஏதாவது ஒரு பற்றாக்குறை, ஏதோ ஒரு குறைவு எங்களுக்குள்ளே வரும் பொழுது அன்பானவர்களே, கர்த்தரைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும், கர்த்தரிடத்தில் தான் நாங்கள் நோக்க வேண்டும். அதற்காக கர்த்தரை விட்டு, கர்த்தருடைய வழிகளை விட்டு அன்பானவர்களே, ஒரு தவறான வழிகளிலே போய் எதையும் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யலாம் என்று அப்படி நினைத்து விட, அது எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தராது. அது தேவன் விரும்பாத காரியம். ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், தவறான தீர்மானங்கள், தவறான தெரிவுகளை நாங்கள் வைக்க வேண்டாம், செய்ய வேண்டாம். சில நான் சொல்லுகிற காரியம் எங்களுடைய யதார்த்தமாக எங்களுடைய வாழ்க்கையில பல தேவைகள் சந்திக்கப்படலாம், சந்திக்கப்பட வேண்டியிருக்கும். பல போராட்டங்களை நாங்கள் எதிர்ப்புகள், சூழ்நிலைகள், பல காரியங்கள், பிள்ளைகளுடைய காரியங்கள், இப்படியெல்லாம் வரும் பொழுது நாங்கள் மாம்சத்திலே அன்பானவர்களே, தேவனை விட்டு, தேவனுடைய வார்த்தைகளை விட்டு நாங்கள் செயற்படக்கூடாது. அதைத்தான் நான் முக்கியப்படுத்துகிறேன். ஏசா கூட தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விட்டு போட்டான். அந்த சாப்பாடு சரி தா, நான் உனக்கு வேறு ஏதாவது தருகிறேன் என்று சொல்லலாம். ஆனால் இவன் ஏசா என்ன சொல்லுகிறார்? சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்ன, நான் சாகப் போகிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே இப்படியான ஒரு தவறான தெரிவு தீர்மானங்கள் எங்களுக்குள்ளே எப்பொழுதும் இருந்து விடக்கூடாது. அது எங்களுக்கு, அது அன்பானவர்களே, தேவனாலே வருகிற ஆசீர்வாதங்களுக்கு அல்லது தேவன் எங்களை ஆசீர்வதிப்பதற்கு தடையாக இருக்கும். ஆமென். ஆகவே இந்த ஏசாவை போல நாங்களும் எந்த நிலையிலும் எங்கள் ஜீவன் போகத்தக்கதான ஒரு நிலை வந்தாலும் கர்த்தருடைய வழியை விட்டு நாங்கள் விலகக்கூடாது. தவறான தீர்மானங்கள், தவறான தெரிவுகளை நாங்கள் செய்யக்கூடாது. கர்த்தர் பார்த்து கொள்வார். அவர் யெகோவா ஈர். ஆமென். ஆகவே எந்த குறைவுகள், இப்போ பசியைப் போல பல நிலைகள் வரலாம். ஆனால் அன்பானவர்களே, கர்த்தர் தான் எங்களுக்கு எல்லாம் என்று சொல்லி நாங்கள் வாழ வேண்டும். ஆமென். பாருங்கள், இன்னொரு உதாரணத்தை சொல்லுகிறேன். ரூத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. ரூத் புஸ்தகம் 1வது அதிகாரம். நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் 2 குமாரரோடும் மோவாப் தேசத்தில் போய் சஞ்சரித்தான். அந்த மனுஷனுடைய பேர் எலிமெலேக்கு, அவன் மனைவியின் பேர் நகோமி. அவனுடைய 2 குமாரரில் ஒருவன் பேர் மக்லோன், மற்றொருவன் பேர் கிலியோன். யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊராகிய எப்ராத்தியராகிய அவர்கள் மோவாப் தேசத்துக்கு போய் அங்கே இருந்து விட்டார்கள். நகோமியின் புருஷனாகிய எலிமெலேக்கு இறந்து போனான். அவளும் அவளுடைய 2 குமாரர் மாத்திரம் இருந்தார்கள். அவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள். அவர்களில் ஒருத்தி பேர் ஓர்பாள், மற்றவர் பேர் ரூத். அங்கே ஏறக்குறைய 10 வருஷம் வாசம் பண்ணினார்கள். அன்பானவர்களே, இங்கே என்ன ரூத்தை குறித்து இந்த ரூத்தின் புஸ்தகத்திலே சொல்லப்படுகிற இந்த நகோமியை குறித்து, அல்லது நகோமியுடைய புருஷன் அங்கே எலிமெலேக்கு, பிள்ளைகள் மக்லோன், கிலியோன் என்று சொல்லப்படுகிற இந்த இவர்களை குறித்து நான் என்ன சொல்கிறேன் என்றால், பெத்லகேமிலே ஒரு பஞ்சம் வந்தது. அப்பத்தின் வீடு என்று சொல்லப்படுகிற இந்த பெத்லகேமிலே பஞ்சம் வந்த பொழுது இவர்கள் மோவாப் தேசத்துக்கு, தாங்களே இந்த பஞ்சத்திலே இருந்து நாங்கள் ஏன் இப்படி வேதனைப்படுவான்னு மோவாப் தேசம், தேவன் அங்கே அந்த மோவாப்பை குறித்து சொல்லப்படுகிறது 10 தலைமுறைக்கு தேவனுடைய சபைக்கு உட்படலாகாது என்று சொல்லி, அப்படிப்பட்ட தேவனுடைய பிரமாணத்துக்கு எதிராக அன்பானவர்களை இவர்கள் நகோமியும் அங்கே புருஷனும் பிள்ளைகளும் கடந்து போனார்கள். அங்கே பாருங்கள், ஒரு தவறான தீர்மானம், தவறான தெரிவுகள். ஆமென். ஏன் மோவாப்புக்கு போகக்கூடாது? மோவாப்பு அந்த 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 அவர்களே தேவனுடைய சபைக்குள்ளே அல்ல தேவனுடைய ஜனங்கள் மத்தியில் வராதபடிக்கு தேவனுடைய ஒரு பிரமாணம், தேவனுடைய ஒரு அங்கே கட்டளை அவர்களை குறித்து அல்லது ஒரு கோபம் அங்கே இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இவர்கள் மோவாபுக்கு போனார்கள். ஆகவே பாருங்கள், அவர்கள் தவறான ஒரு நகோமியுடைய தவறான தீர்மானம், தவறான தெரிவு, அங்கே புருஷனை இழந்தாள், 2 பிள்ளைகளையும் இழந்தாள். அன்பானவர்களே, இதுதான் நான் சொல்லுகிறேன், தவறான தெரிவுகள், தவறான தீர்மானங்களை எடுக்க வேண்டாம். ஆமென். இந்த நகோமியைப் போல நாங்கள் இப்படியாக ஒரு குறைவு வரும் பொழுது, ஒரு கஷ்டம் வரும் பொழுது, நாங்கள் என்ன இனி தேவனையும் தேவனுடைய வழியையும் நாங்கள் எல்லாம் யோசிக்க தேவையில்லை. ஏதாவது குறுக்கு வழியிலே ஏதாவது எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய அல்லது நாங்கள் இப்பொழுது சந்திக்கிற விடயங்களிலே ஒரு நல்ல விடயத்தை பார்ப்பதற்கு நாங்கள் ஏதாவது மாம்சத்திலே செயற்படுவோம் என்று சொல்லி நாங்கள் தவறான ஒரு தீர்மானம் பண்ணாமல், தவறான ஒரு தெரிவுகளை செய்யாமல், அன்பானவர்களே, கர்த்தருக்குள்ளாக கர்த்தரையே சார்ந்து கர்த்தருடைய வழியின் பிரகாரம் நாங்கள் வாழுவோம். கர்த்தர் நிச்சயமாய் அந்த குறைவின் மத்தியிலும் கர்த்தரை மகிமைப்படுத்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். கர்த்தர் அந்த நிலைகளிலே எங்களை அந்த அந்த என்னென்ன காரியங்கள் குறைபடுகிறதோ, என்னென்ன காரியங்களிலே எங்களுக்கு எதிரான சூழ்நிலைகள் போல் இருக்கிறதோ, கர்த்தர் எங்களுக்காக அவர் யாவற்றையும் செய்கிற தேவன் எங்களுடைய வாழ்க்கையின் தேவைகளை சந்திப்பார், அந்த சூழ்நிலைகளை மாற்றுவார். ஆமேன். குறைவுகளை நிறைவாக்குவார், துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுவார். ஆமேன். ஆகவே அன்பானவர்கள், நான் என்ன சொல்லுகிறேன், மீண்டும் தவறான தீர்மானங்கள், தவறான தெரிவுகளை நாங்கள் செய்ய வேண்டாம். கர்த்தரை விட்டு, கர்த்தருடைய வழிகளை விட்டு நாங்கள் செய்ய வேண்டாம். அதை தான் முக்கியப்படுத்தி நான் சொல்லுகிறேன். எங்களுக்கு வருகிற சில கஷ்டமான சூழ்நிலைகளில், போராட்டமான சூழ்நிலைகளில், குறைவுகள் எங்களுக்கு சந்திக்கும் பொழுது, ஆமேன், ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது நாங்கள் கர்த்தரையே சார்ந்து கொள்வோம். கர்த்தர்தான் என்று சொல்லி அவரை பற்றி கொண்டு அவருடைய வழியைத்தான் நாங்கள் தெரிவு செய்து நாங்கள் வாழ்வோம். அன்பானவர்களே, நான் மீண்டும் சொல்கிறேன், எங்களுக்கு எல்லாத்துக்கும் சுதந்திரம் இருக்கு. கர்த்தர் சுதந்திரத்தை தந்திருக்கிறார். ஆனால் அந்த சுதந்திரத்தை ஒரு தேவனுடைய ஆசீர்வாதம் தடைப்படுவதற்கு ஏதுவாக நாங்கள் அதை தெரிவு செய்து விடக்கூடாது. 1 பேதுரு இந்த வசனத்தை வாசித்து முடிக்கிறேன். 2:16, 1 பேதுரு 2:16 சொல்லுகிறது, சுயாதீனம் உள்ளவர்களாய் இருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்துக்கு மூடலாக கொண்டிராமல் தேவனுக்கு அடிமைகளாயிருங்கள். ஆகவே சுயாதீனம் உள்ளவர்களாய் இருந்தும் இந்த சுயாதீனத்தை துர்க்குணத்துக்கு, அதாவது கூடாத காரியத்துக்கு நாங்கள் எதைக்கும் பயன்படுத்தலாம் என்று சொல்லி அதற்கு அப்படியெல்லாம் நாங்கள் பயன்படுத்தாமல் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்கணும். கர்த்தருடைய வழிகளின் பிரகாரம் நடக்கும்படியாக இங்கே அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்கிறார். ஆகவே அன்பானவர்களை மீண்டும் சொல்கிறேன், நானும் சரி நீங்களும் சரி, கர்த்தர்தான் எங்களுக்கு எல்லாம், கர்த்தருடைய வழிதான் என்று சொல்லி அவற்றை நம்பி அவருடைய வழிகளின் பிரகாரமே நாங்கள் எடுக்கிற முடிவுகள், எடுக்கிற தீர்மானங்கள், செய்கிற தெரிவுகள் எங்களுக்கு இருக்கட்டும். அதை விட்டு தவறான தீர்மானங்கள், தவறான தெரிவுகளை செய்ய வேண்டாம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.